கோவிந்தராஜன், இதில் நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? பீகார் தேர்தல் முடிவுகள் காங்கிரசுக்கு வலு குறைந்திருப்பதாக நினைக்கிறீர்களா, இல்லை பேர வலிமையே அப்படியே தான் இருக்கும்? உங்கள் கூட்டணி ரெண்டாயிரத்தி பதினேழு பத்தொன்பது தொடர்ச்சியாக இருந்து கொண்டு இருக்குது. அது நாங்கள் வந்து எங்களுடைய பேர வலிமையை அது எந்த காலத்தும் முடிவு செய்யாது, நட்பு முரணாக இருக்குன்னு ராஜகம்பீரன் சொல்றார். அப்படித்தான் இருக்கிறதா?
அதாவது முதலிலே இன்றைக்கு சுதந்திர போராட்ட வீரர் வ உ சிதம்பரனார் பிள்ளை அவர்களின் நினைவு தினம். அவரை வணங்கி நீங்கள் கேட்ட கேள்வியை சொல்கிறேன் நான். அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கழுதை தேஞ்சு கட்டரம்பு ஆனதுன்னு. அதுதான் இன்றைக்கு காங்கிரஸுடைய நிலைமை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் காங்கிரஸ் திமுகவோட சரிக்கு சமமாக கூட்டணி வச்சாங்க, நூற்றி பத்து சீட் அவங்க இருந்த காங்கிரஸ். இப்போ பார்த்தீங்கன்னாக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இருபத்தஞ்சி சீட்.
ம்
சரியான உதாரணம், கழுதை தேர்ந்து கட்டரம்பு ஆனதுன்றது சரியான உதாரணத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டு இந்த புள்ளி விவரங்களே இருக்குது.
ம்
இந்த பீகார் தேர்தலுடைய பிரதிபலிப்பு தமிழகத்திலே குறிப்பாக காங்கிரஸுக்கு நிச்சயமாக இது அவர்களுடைய ஒரு பேர வலிமையை அது வந்து கம்மியாக்கும். அவங்களால ஒன்றுமே ஒன்றுமே கேட்க முடியாது.
எப்படி?
இன்ஃபேக்ட் இப்போ போன வாட்டி இருபத்தஞ்சு கொடுத்துருந்தாங்க திமுக. இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சில் பதினெட்டு சீட் ஜெயிச்சிருந்தாங்க காங்கிரஸ். அந்த பதினெட்டில் கூட ஒன்று வந்து இடைத்தேர்தலில் காங்கிரஸ்ல இருந்த சீட்டை கூட திமுக பறிச்சுக்கிட்டாங்க.
ம்
ஏன்னா இப்போ பதினேழு தான் ரியாலிட்டியாக ரியாலிட்டியாக பார்த்தோன்னா பதினேழு தான் இருக்குது. ஸோ இந்த இருபத்தஞ்சை கூட அடுத்தது இது வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நான் கொடுக்குற சீட்டை கொடு, இதுதான் இஷ்டம் இருந்தால் வாங்கிக்க, இல்லை வேற இது பண்ணிக்கோ. அப்
ரெடியா இருக்கிறார் விஜய்.
அன்று கோவிந்தராஜன் ஆசைப்படுறாரு, வேற ஒண்ணும் இல்லை.
ரெடி
அப்படி வாங்கிக்க, நீ வர வர்றதுன்னா வா, வரலைன்னா போன்னு சொல்லி ஒரு சிண்டு பிடிக்கிற வேலையை சிறப்பா செஞ்சு
ஏங்க இதுதான்
இல்ல
பாக்குறாரு.
இதுதான் நிதர்சனங்க, இதுதான்
ஆனா நீங்க
இல்ல சார்,
நிதர்சனம்.
உங்களுக்கு எப்படி தெரியும்
இப்படிதான் நடக்கும்,
விஜய் இல்ல விஜய் வந்து
திமுக என்ன நடக்குன்னு?
இப்படிதான் நடக்கும்.
உங்களுக்கு என்னங்க தெரியும்?
இல்ல சார்,
ஏங்க
உங்களுக்கு எப்படி தெரியும்?
விஜய் விஜய் வந்து திரு விஜய் வந்து ரெடியா இருக்கிறாரு.
இப்படிதான் நடக்கும்.
காங்கிரசுடன் கூட்டணி என்று ஏற்கனவே பேசினு ஜோதிமணி எம்பி கூட என்ன ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்துலேயே அவர் எங்க கூட கட்சிக்கு வந்து சேர்றேன்னு சொன்னாரு. அவர் வந்து எங்களுக்கு ஒன்றும் புதுசான ஆள் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
ஏங்க நிச்சயம்
கனகராஜ் என்ன சொன்னார்னா, இப்போ கொஞ்சம் முன்னாடி பேசும்போது என்ன சொன்னாங்க, எங்கள் நாங்கள் இல்லைன்னா கூட்டணியை வந்து மறுபரிசீலனை செய்ய வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுங்கிறாரு.
நிச்சயமாக காங்கிரஸ் தாவாக்காவுடன் செல்வதற்கு வாய்ப்பே இல்லை, எழுதி வச்சுக்கோங்க.
ம் எதன் அடிப்படையில் சொல்கிறீர்கள்? அடுத்து கேரள மாநில தேர்தல் வருது.
ஏங்க அதாவது இன்றைக்கு பார்த்தீங்கன்னாக்க தேசிய அளவில் அந்த இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடியதை பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு அங்கம் வகிக்கிறது திமுக, அதான் காங்கிரஸ்.
ம் சரி.
அப்புறம் சம இன்னைக்கு கூட இன்னும் அறிக்கை விட்டுருக்காங்க, திரிணாமுல் காங்கிரஸ் மம்தா பானர்ஜியும் தேஜஸ்வி கட்டி விட்டாங்க. ஐயோ இவங்களை நம்பினா நம்ம நடு முச்சந்திக்கு தான் வருவோம், முட்டுச்சந்தில் வருவோம் காங்கிரஸ் இன்னைக்கு திருநாம அவங்க அறிக்கை விட்டுருக்காங்க, தேஜஸ்வி விட்டுருக்குறாங்க. இருக்கக்கூடிய ஒரே நபர் சமாஜ்வாடி பார்ட்டி, அவர் அகிலேஷ் யாதவ். அவருடைய நிலைமை எப்படி இருக்குன்னு தெரியாது. முன்னாடி இந்தி கூட்டணி ஆறப்ப எல்லாம் இருந்தாங்க. இன்னைக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் எங்க இருக்காரு? இந்தி கூட்டணியில் இருக்காரா? இல்லை. ஸோ அதனால காங்கிரஸுக்கு வந்து இந்தி கூட்டணியில் ஒரு முக்கியமான ஒரு கட்சியாக திமுக இருக்கிறது. அதனால அந்த இதை தக்க வைக்க பார்ப்பாங்க இவங்க. தக்க வைக்கிறதுக்கோசரம் நிச்சயமாக திமுகவும் காங்கிரசும் ஒரு இரட்டை குழல் துப்பாக்கி அப்படிதான் பயணிப்பார்கள்.
ம்
தாவாகாவோட போறதுக்கு எல்லளவும் அதுக்கு உண்டான இதுவே கிடையாது, சான்ஸே கிடையாது.
நம்பர்ஸ் கிடைக்கலன்னா அப்புறம் எப்படி சார் இருக்க முடியும்?
ஆ
நம்பர்ஸ் எனக்கு இப்போ நாங்கள் வந்து போன முறை இருபத்தஞ்சு தொகுதிகள் கேட்டோம். இந்த முறை இருபத்தைந்து தொகுதிகள் பீகார் தேர்தலை காரணம் காட்டி அதை விட கம்மியான தொகுதிகள் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் எப்படி அந்த இடத்தில் இருக்க முடியும்? மீண்டும் காங்கிரசினுடைய எண்ணிக்கை குறையுமா குறையாதா அப்படிங்கிற கேள்வி அந்த கட்சிக்கு வருமா வராதா?
சார், காங்கிரஸ் அதுதான் சொன்னேன், இந்த தேர்தல் மூலியமாக காங்கிரஸ் அவர்களுடைய அந்த பார்கெனிங் பவர் இழந்து விட்டார்கள். இதுக்கு முன்னாடி பீகாருக்கு முன், பீகாருக்கு பின் எடுத்தேன், பீகார் தேர்தலுக்கு முன் காங்கிரஸ்க்கு வந்து எங்கள்கிட்ட தாவாக்கா இருக்கு, தாவாக்கா இருக்கு, நாங்கள் அங்கே போயிடுவோம், இந்த சீட் கொடுக்கலாம் அங்கே போயிடுவோம், ஆட்சியில் பங்கு கொடுக்கலாம் அங்கே போயிடுவோம்னு சொல்லி ஒரு மாதிரி ஒரு பூச்சாண்டி வேலையை காட்டிட்டு இருந்தாங்க.
ம்
ஆனால் இப்போ திமுக அப்படி சொல்லிட்டு இருந்தாங்கன்னா திமுக சார் இவர் சொல்றாரு, அவர் ஆர் எஸ் பாரதி மகனே வந்து ட்விட்டர்ல அவர் ஒரு கூட்டணி கட்சின்னு இல்லாத ஒரு கண்ணாப்னா ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறாங்க அவங்க வந்து.
ம்
ஏங்க, தனிநபருடைய இதெல்லாம் வந்து எக்ஸ் தளத்தை எல்லாம் நீங்க அதிகாரப்பூர்வ அறிவிப்புல சேர்ப்பீங்களா?
ஏன்
நான் தனிப்பட்ட முறையில இவரை பத்தி எழுதுனா அது வந்து அது அதிகாரப்பூர்வ அறிவிப்பு அவர்
ம் சரி.
ஏங்க
ஏத்துக்கிறவாரா?
அவர் தனிப்பட்ட நபர்ல ஆர் எஸ் பாரதி அவர்களோட
ஏங்க, அது
ஆர் எஸ்
பையன்,
என்ன பேச்சு இதெல்லாம்?
பாரதியோட
அப்ப
அது
இல்லை இல்லை
பையன்
கண்டிச்சிருக்காங்களா?
அந்த
அவரு
அறிக்கை தெரிவிச்சிருக்காங்களா?
இல்லை ஆர்எஸ் இல்லை சார்,
பையங்கிறத பையன் எல்லாம் கணக்குல வருமா?
கண்டிச்சு அறிக்கை விடணும்ல
இதில் ஆர்எஸ் பாரதி கமெண்ட் பண்ணாரா?
ஏங்க?
ஆர்எஸ் பாரதி அந்த கட்சியினுடைய அமைப்பு செயலாளர்
அப்ப திமுக அப்ப திமுக மறுப்பு தெரிவிக்க வேண்டியதானே சார்?
என்ன பேச்சு இதெல்லாம்? அதுல
அமைப்பு செயலாளர்
திமுக மறுப்பு தெரிவிக்க
எதுக்கு அது திமுக இல்லாத ஆளுக்கு எதுக்கு
சார்.
வேண்டியதானே?
மறுப்பு தெரிவிக்கணும்?
நான் கேட்குற திமுக வந்து
திமுக இல்லாத ஆளுக்கு எதுக்கு மறுப்பு தெரிவிக்கணும்?
மறுப்பு தெரிவிக்க வேண்டியதான்
இல்ல, அவரே கட்சியில
சார்
சார்.
கிடையாது, கட்சியில
ஒரு ஒரு நிமிஷம் இல்லை
அது பெரிய லெவல்ல இஷ்யூ
பொறுப்பா கொடுத்துருக்காங்க அவருக்கு
சார், திமுக வந்து ஒரு இப்போ ஒரு நிமிஷம்,
ஆகுது. அப்ப திமுக சார்பில் கண்டனம் தெரிவிக்கணும்ல அதுக்கு.
எதுக்கு தெரிவிக்கணும்?
திமுக வந்து ஒன்றரை கோடி தொண்டர்கள் இருக்காங்கன்னு கணக்கு வச்சுக்கோங்க.
ஏன் அப்ப நீங்க யார் வேணா கூட்டணியில இருக்கவங்க என்ன வேணா பேசிட்டு போலாமா திமுக?
இந்த ஒன்றரை கோடி தொண்டர்களில் மெஜாரிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு பத்து லட்சம் பேரை விட்டு போட்டு மற்றவங்கெல்லாம் கணக்கு போட்டாங்க, எல்லாத்துக்கும் அது பதில் சொல்லிட்டு இருக்கக்கூடிய சூழல் உருவாகுமா அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா?
சார். இந்த சார் திமுகவின் இன்றைக்கு இருக்கக்கூடிய எண்ண ஓட்டம், அப்பா காங்கிரஸ் தோத்துச்சு, நமக்கு இனிமே வேற யாருன்னா திமுகவுடைய எண்ண ஓட்டம்னா அடுத்து வேற யாருன்னா ஒருத்தருக்கு அதிக சீட், உதாரணத்துக்கு திரைமறைவு பேச்சுக்கள் நடைபெறுகிறது, வேற ஒரு கட்சி அதை வந்து திமுகவோட பேசிட்டு இருக்கிறாங்க.
இந்த கிசு கிசு வேலையெல்லாம் நிறுத்துங்க முதல்ல. இதெல்லாம் இதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கா?
ஏங்க ஏங்க திரைமறைவு பேச்சுங்க போய் திமுக சார் அந்த இதில் அவங்களுக்கு நிறைய கொடுக்கலாம் அப்படி சார்.
அடிப்படை ஆதாரம் இல்லாத பொய்ய பேசாதீங்க, பொய் பேசாதீங்க. எதையாவது வாய்க்கு வந்தா சொல்றதா? என்ன ஆதாரம் இருக்கு? சும்மா சேட்டலைட்ல உட்காந்துக்கிட்டு லைவ்ல உட்காந்துக்கிட்டு பொய் பேசுறதா?
சார் அதெல்லாம் திரைமறைவு பேச சோர்ஸ் சார்.
சும்மா எதையாவது கிசு கிசு. நான் கூட தான் சொல்றேன், கோவிந்தராஜன் வந்து திமுக வர போறான்னு நான் சொல்றேன், நீ ஏத்துக்குவீங்களா?
சார்
திமுக சேர போறாரு, நாளைக்கு காலையில ஸ்டாலின் உறுப்பினர் அட்டை பெற போறாரு அப்படி நான் சொல்றேன்.
சார் நான் என்னத்துக்கு சார் திமுக தேர போறேன்? நான் என்னத்துக்கு சார் தேர போறேன்?
சுமதி அதிமுக பேர பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படி நான் சொல்லுவேன்.
நான் என்னத்துக்கு தேர போறேன்?
ரெண்டையும் ஒத்துக்கங்க, இதே ஒத்துக்கிறேன், கிசு கிசுமே ஒத்துக்கிறேன்.
இல்லை சார், இல்லை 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 அவருடைய
ஏங்க
சும்மா வாய்க்கு வந்தாலும்
சார்
சார்
சரி
வளரக்கூடாது.
அரசு
இந்தியா முழுக்க போஸ்ட்
வதந்தி
அவர் பேச
போறீங்க,
பரப்புகிற வேலை,
சார் உங்களுக்கு ஏன் சார் கோவம் வருது?
ஆதாரமே இல்லாம பண்ணிட்டு இருக்கீங்க.
உங்களுக்கு ஏன் சார் சார் திமுக
வதந்தி பரப்புற வேலையெல்லாம் இங்க வச்சுக்கிற கூடாது.
ஓகே, ராகுல் காந்தியே அதை
அவர்
பத்தி பேசினா உங்களுக்கு ஏன்
பண்றாரு,
பேச அவர் பேச ஒரு
கோவம் வருது? நீங்க ஏன் கோவப்படுறீங்க
ஆதாரம் இல்லாம இந்தியா முழுக்க பேசிட்டு இருக்காரு ராகுல்
ராகுல்
சார்?
காந்திய.
ஒரு நிமிஷம் ஒரு
காந்தியை பேசுறதுக்கு
சார் ஒரு நிமிஷம்
நிமிஷம் ஒரு நிமிஷம்
அருகதையே இல்லை.
கோவிந்தராஜன் சாரை கேள்வி இருக்காரு.
திருடர்களுக்கு, வாக்கு திருடர்களுக்கு அருகதை இல்லை.
சார், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அவர் பேசி முடிச்சக்கப்புறம் நீங்க கருத்துக்கு சொல்லுங்க
சார். அதாவது எதனா ஒரு திமுக பத்தி சொன்னாலே இவர் கோச்சிக்கிறாரு. இவர் பார்த்தோன்னா திமுகவோட யூபி போலே இருக்காரு இவர் வந்து, உடன்பிறப்பா இருக்கிறாரு இவர் வந்து.
ஆமா ஆமா, நீங்க சங்கியா இருக்கும்போது நான் ஊபியா இருக்க கூடாதா?
சார்.
ரெண்டும் ஒண்ணுதானா?
அவருடைய விருப்பம் சார், அது அவருடைய
நீங்க சங்கியா இருக்கலாம்ல,
நான் சங்கியே கிடையாது.
விருப்பம்,
அப்புறம் சங்கி இல்லைன்னா பாஜக ஆதரவு தானே பேசுறீங்க.
சரி விடுங்க, என்னுடைய நேரத்தை எடுக்காதீங்க.
அவருடைய அவருடைய அது அவருடைய விருப்பம் சார், ப்ளீஸ்
அப்ப நீங்க சங்கியா இருக்கலாம், நாங்க ஊபியா இருக்க கூடாதா?
அவர் விருப்பம் ரைட்டு சார்.
அவருடைய விருப்பம். நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள்.
மீண்டும் மீண்டும் நான் கூறுகிறேன், திமுக ஒரு சரியான, அதாவது அவங்க இருக்கிற அப்படியே திமுக பல நிகழ்வுகளை நம்ம பார்க்கலாம்.
ம்
ரெண்டாயிரத்தி ஆறுல அந்த இதில் இருக்கும்போது மைனாரிட்டி அரசா திமுக இருந்துச்சு.
ம் ம்
அப்ப காங்கிரஸ் நல்ல ஒரு ஹை இதில் பொசிஷன்ல இருந்தாங்க.
ம்
அப்ப ஆட்சியில் கேட்டு இது பண்ணி இது பண்ணிருக்கலாம். அப்ப ஒரு நல்ல ஒரு தலைமை இருந்துச்சு, ஒரு கலைஞர் கருணாநிதினு ஒரு தலைமை இருந்துச்சு. அவர் வந்து அப்போ வந்து திறம்பட மைனாரிட்டியாவே ஃபுல்லாக ஆட்சி நடத்தி. ஆனால் இன்றைக்கு திமுக காங்கிரஸ் அந்த ஒரு தலைமை ஒரு இதில் இல்லை, அந்த தலைமையே கொஞ்சம் இப்போ வந்து தத்தளிக்குது. யார் இப்போ திமுகக்குள்ளே கோஷ்டி பூசல் இருக்குது, அவங்களுக்குள்ள சார் கோஷ்டி பூசல் இருக்குது.
எங்க இருக்கு
வெளியோட்ட
எங்க இருக்கு எங்க இருக்கு சொல்லுங்க.
ஏன் இல்ல உதயநிதி கீழே ஒரு
சார் கனிமொழி கோஷ்டி இருக்குது,
எல்லா
டீம், கனிமொழி கீழே ஒரு டீம்,
சின்னவர் கோஷ்டி, அதுக்குள்ள சார் கிச்சன் கேபினட் நிறைய இருக்குது கோஷ்டி.
அண்ணாமலைக்கு பின்னாடி கூட தான் ஒரு டீம் இருக்கு.
கிச்சன் கேபினெட்.
வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபது இறுதி கருத்தா என்ன பார்க்குறேன்னாக்க, திமுக இப்பொழுது இந்த காங்கிரஸோட தங்களுடைய வேற வலிமையை கூட்டுவார்கள்.
ம்
நான் சொல்றது தான், இதுதான் சீட்டு, இஷ்டம் இருந்தால் எடுத்துக்க, இல்லைன்னா நடைய கட்டு அப்படின்ற நிலைமைக்கு திமுக இப்போ வந்திருக்குது. இந்த வருகின்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி, இந்த பீகார் எலெக்ஷனால அதிமுக பாஜக அந்த என்டிஏ கூட்டணி வலுப்பெற்றிருக்கிறது. அதற்கு சிறந்த இது பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு தேமுதிக தலைவர் அவங்க வந்து ஆர்பி உதயகுமார் போய் சந்திச்சிருக்காங்க. இது டிஎம்சி அவர் வந்து ஜி கே வாசன் போய் சந்திச்சிருக்காங்க.
ஹேமலதா அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டு எங்களை நம்மளை வந்து எல்லா கட்சிக்காரர்களும் வந்து பார்த்து கொண்டு தான் இருக்கார்கள், நாம் எந்த கட்சி கூட்டணி வேணாலும் போகலாம்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை இல்லைங்க, இது இதெல்லாம் ஒரு சார் இதெல்லாம் சார் இது இது வந்து இதெல்லாம் ஒரு ஜஸ்ட் பிகினிங் தான், கனெக்ட் the dots.
உறுதியெல்லாம் படுத்தலை சார். ஆ
நீங்க இதெல்லாம் ஆரம்ப புள்ளி தான். இதெல்லாம் வந்து நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்டிஏ கூட்டணி பீகார்ல எப்படி வெற்றி பெற்றதோ அதே போன்று இருநூறு தொகுதிகள் வெல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
ஓகே. ம்
அதற்கான முறைகேடுகளை ஏற்பாடு செஞ்சுட்டாங்க
இது திண்ணம்.
எலெக்ஷன் கமிஷன் இருந்தா இந்த மாதிரி எலெக்ஷன் கமிஷன் இருந்தா பண்ணுவோம்.
பாஜக தேர்தல் ஆணையம் மூலமா. இருநூறு தொகுதி வெல்வதற்கான முறைகேடுகள் தயாராகிவிட்டது.
இருநூறு இல்ல, இருநூத்தி நாற்பத்தி ஜெயிக்கலாம் வந்துருவீங்க.
அதாவது பாருங்க, தோக்கறது கோபுக்க போறாங்க, அதுக்கான காரணங்களை இப்ப ரெடி பண்ணிட்டாங்க.
தேர்தல் முறைகேட்டை உறுதி செய்து விட்டார்கள்.
அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
ரைட் ரைட்
எப்படி வந்து இவிஎம்
திருட்டு திருட்டு
நன்றி
மிஷினு ஓட் சொல்லினாங்களோ, ரைட்டு
வாக்குகளை எப்படி திருடுவது, அயோக்கியத்தனத்தை எப்படி
நன்றி நன்றி.
ரைட்டு தோக்க.
அரங்கேற்றுவது.